நல்ல வாய்ப்புகள் விலகினாலும் கிடைக்கும் வாய்ப்பில் கடினமாக உழைத்தால் பல மடங்கு வெற்றி கிடைக்கும் என சென்னை உயர்நீதிமன்ற முன்னாள் நீதிபதி ராஜேஸ்வரன் பேச்சு. தி வீக்கெண்ட் லீடர் செய்தி நிறுவனம் மற்றும் ரத்தினம் கலை மற்றும் அறிவியல் கல்லூரி சார்பாக சூப்பர் ஸ்டார் ஆப் மற்றும் சிறந்த தொழில் முனைவோர் விருது வழங்கும் விழாவில் இதனை அவர் தெரிவித்துள்ளார். தி வீக்கெண்ட் லீடர் செய்தி நிறுவனம் மற்றும் ரத்தினம் கலை மற்றும் அறிவியல் கல்லூரி இணைந்த சிறந்த தொழில் முனைவோர் மற்றும் சூப்பர் ஸ்டார் ஆப் விருது போன்ற விருதுகள் வழங்கும் விழா ரத்தினம் கல்லூரி வளாகத்தில் உள்ள ரத்தினம் கிரேண்ட் ஹாலில் நடைபெற்றது. ரத்தினம் கல்வி குழுமத்தின் தலைவர் முனைவர் மதன் ஆ செந்தில் தலைமையில் நடைபெற்ற இதில் தி வீக்கெண்ட் லீடர் செய்தி நிறுவனத்தின் எடிட்டர் வினோஜ் குமார் கலந்து கொண்டார். ரத்தினம் கல்வி குழுமத்தின் இயக்குநர் சீமா செந்தில் முன்னிலை வகித்தார். செயலாளர் மற்றும் கல்லூரி முதன்மை நிர்வாகி முனைவர் மாணிக்கம் அனைவரையும் வரவேற்று பேசினார். சிறப்பு விருந்தினராக சென்னை உயர்நீதிமன்றத்தின் முன்னாள் நீதிபதி நீதியரசர் ராஜேஸ்வரன் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். அப்போது பேசிய அவர், நாம் செய்கின்ற வேலையில் கடின உழைப்பை வெளிப்படுத்தினால் மட்டுமே வெற்றியை தரும் என்றார். நல்ல வாய்ப்புகள் விலகினாலும் கிடைக்கும் வாய்ப்பில் கடினமாக உழைத்தால் பல மடங்கு வெற்றி கிடைக்கும் என்பதை சுட்டிக்காட்டிய அவர், இன்று வெற்றியாளர்களாக இருப்பவர்கள் அனைவரும் கடின உழைப்பால் முன்னேறியவர்கள் என தெரிவித்தார். எதை செய்ய வேண்டும் என்று கூறுவது அறிவு என்ற அவர், எதை செய்ய வேண்டாம் என்று கூறுவது அனுபவம் என குறிப்பிட்டார். ஒன்றை ஆசைப்படுவது, அதன் மேல் நம்பிக்கை வைப்பது, அந்த நம்பிக்கை நிறைவேறும் வரை உழைப்பது என்பதை இன்றைய மாணவர்கள் கடைபிடித்தால் வாழ்வில் வெற்றி நிச்சயம் என அவர் கூறினார். தொடர்ந்து நடைபெற்ற நிகழ்ச்சியில் சிறந்த தொழில் முனைவோர்கள் விருது கோவை பழமுதிர் நிலையத்தின் நிறுவனர் நடராஜன் மற்றும் தலைமை நிர்வாக அதிகாரி செந்தில் நடராஜன் ஆகியோருக்கு வழங்கப்பட்டது. இதேபோல டிஏபிபி குளிர்பானம் மற்றும் ஸ்நாக்ஸ் நிறுவனத்தின் நிறுவனர் பிரபு காந்திகுமார் சிறந்த தொழில் முனைவோருக்கான விருதை பெற்றார். தொடர்ந்து சிறந்த சூப்பர் ஸ்டார் அப் விருது பி லிட்டில் நிறுவனத்தின் நிர்வாகிகள் காயத்ரி, சூரிய பிரபா, சக்தி பிரியா ஆகிய மூவருக்கும் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியில் தொலைக்காட்சி நிகழ்ச்சி தொகுப்பாளினி ஆர்த்தி, ரத்தினம் கலை அறிவியல் கல்லூரியின் முதல்வர் முனைவர் பாலசுப்ரமணியன், துணை முதல்வர் முனைவர் சுரேஷ் மற்றும் துறை தலைவர்கள், பேராசிரியர்கள், மாணவ மாணவிகள் என பலர் கலந்து கொண்டனர்.
பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக, எல்லோ மக்களும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக தமிழில் நடத்த முன் வந்திருக்கின்றார். அவருக்கு என்னுடைய தனிப்பட்ட பாராட்டு. காரணம், இந்த விழாவானது வெற்றியாளர்களை, சாதனையாளர்களை பாராட்டுகின்ற விழா. இதுவரைக்கும் வெளிவராமல் இருந்தவர்களை சமுதாயத்துக்கு வெளிப்படுத்தி அவர்களை எடுத்துக்காட்ட வேண்டும், மக்களுக்கு தெரியப்படுத்த வேண்டும் என்பதற்காக இந்த மூவரை தேர்ந்தெடுக்கின்றார்கள். வினோத்குமாரை பற்றி அவர் சொன்னார்கள், எப்படியாப்பட்டவர் என்று. 30 ஆண்டுகளுக்கு மேலாக.